சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இம்மாதம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே எங்களுடைய ஆதரவை கோரியுள்ள அதே நேரத்தில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் கேட்டிருந்தார். எங்களுடைய கட்சி தலைவர் சுயயினம் காரணமாக வெளிநாடொன்றில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்ற காரணத்தினால் அந்த கடிதத்திற்குரிய பதிலை எழுத்து மூலம் அனுப்புவதற்கான பொறுப்பை அனுப்ப வேண்டிய ஒரு கடமையின் அடிப்படையிலே அவருக்கு இன்றைய தினம் நான் எழுத்து மூலமாக அந்த பதிலை அவருடைய கட்சி சார்பாக அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆகவே இந்த விடயங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படுமாக இருந்தால் ஒற்றையாட்சி இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனை அவர் ஒப்புக்கொண்டு அதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேணும் கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிவிப்பை அவர் தெளிவாக முன்வைப்பாராக இருந்தால் எங்களுடைய கடிதத்திலே சுட்டிக்காட்டப்பட்ட அடிப்படையிலே நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்று எடுத்திருக்கிற முடிவை நாங்கள் மீளாய்வு செய்வது பற்றி சிந்திக்க முடியும்.